அடுத்தவங்க பொருளுக்கு ஆசைப்பட்டால் என்னெல்லாம் நடக்கும், அந் அவங்க வந்து எப்படி எந்த ஒரு சூழ்நிலையில் தள்ளப்படுவாங்க, அடுத்தவங்க பொருளுக்கு ஆசைப்படுறவங்க, அடுத்தவங்க பொருள்னா என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், ஓகேங்களா? பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். அதாவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்க தான் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், சரிங்களா? அடுத்தவங்க பொருள் வந்து காசாக இருக்கலாம், பணமாக இருக்கலாம், பொருளாக இருக்கலாம், இடமா இருக்கலாம், அடுத்து ஒருத்தரோட ஹஸ்பண்டாக இருக்கலாம், இன்னொருத்தரோட ஒய்ஃபாக இருக்கலாம், இல்லாட்டி மற்றவங்களோட பிள்ளைகளாக இருக்கலாம், மற்றவங்களோட பிஸ்னஸாக இருக்கலாம், மற்றவங்களோட தொழிலாக இருக்கலாம், மற்றவங்களோட வீடாக இருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாங்க. இது எல்லாமே அடுத்தவங்க பொருள். தான் பொருள் அப்படின்னா என்ன, தான் நம்ம வந்து சம்பாரித்து நம்ம வாங்குற பொருள் மட்டும்தான் நம்ம பொருள், சரிங்களா? அடுத்தவங்க சம்பாதிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அவங்கள ஏமாற்றி பிடுங்குறாங்கல்ல, அது அடுத்தவங்க பொருள் தான். அப்படி ஏமாற்றி, அதாவது அவங்கள அவங்கள தன்னோட வசியப்படுத்துகிற பேச்சால் மயக்கிறது, அவங்க செய்களை அவங்க முன்னாடி நல்லவங்களா நடிக்கிறது, அவங்கள கவர் பண்ணுற மாதிரி அவங்கக்கிட்ட நல்லவங்களா அவங்கள மாதிரி இல்லைங்கிற மாதிரி காட்டிக்கிறது, அப்படிலாம் பண்ணிட்டு அவங்கக்கிட்ட நல்லவங்களா நடித்து அவங்கக்கிட்ட இருக்கிற பொருளை அந்த அவங்களுக்கு தேவை என்னவோ அதை வந்து அனு வாங்குற வரைக்கும் அவங்கக்கிட்ட நல்லவங்களா நடித்து அந்த பொருளவோ காசோ பணத்தவோ வாங்குறாங்க. இல்லைன்னா ஒரு இப்போ ஒரு ஒரு கடை வச்சுருக்காங்க அப்படின்னா, இப்போ கடை இருக்குது அப்படின்னா அந்த கடையில் ரொம்ப நாளாக இருக்காங்க, கடையோ வீடோ அவங்க வந்து ரொம்ப நாளாக இருக்காங்க அப்படின்னா அது வந்து என்ன பண்ணுவாங்க, கரெக்டாக வாடகை இதெல்லாம் வாங்குறாங்க. சரி, ஒரு சில சரி ரொம்ப நாளாக இருக்காங்க, அவங்க இருந்துட்டு போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இறக்கப்பட்ட ஒரு சிலர் விடுறவங்களும் இருக்காங்க. அப்படி விட்டுட்டு விடுறவங்கள்ட்ட இவங்க வந்து உரிமை கொண்டாடுறது, நான் இத்தனை வருஷம் இருந்து இது எனக்கு தான் சொந்தம், நான் அதை செஞ்சுருக்கேன் இதை செஞ்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு உரிமை கொண்டாடுறது. அந்த அந்த வீட்டவோ இடத்தவோ நம்ம எப்படியாவது நம்ம பேருக்கு மாற்றிக்கணும், நம்ம நம்மளுக்கு சொந்தமாக மாற்றிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தில்லுமுள்ளு வேலையெல்லாம் பார்க்கறது. இந்த மாதிரி விஷயம்லாம் தப்பான ஒன்று, சரிங்களா? அடுத்து வந்து அடுத்தவங்க சம்பாதிக்கிறாங்க அப்படிங்கும்போது அடுத்தவங்க சம்பாதிக்கிறத எப்படி நம்ம போய் அவங்கக்கிட்ட இருந்து அந்த பொருளை பிடுங்குறது, எப்படி அவங்கள ஏமாற்றி அந்த காசை வாங்குறது, அந்த பணத்தை வாங்குறது, அவங்கக்கிட்ட இருக்க பொருளை வாங்குறது அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு வகையான விஷயம். அதில் இப்படிலாம் வாங்குறதுனால அது என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம தான் உழைச்சி வாங்குறதே நம்ம கையில் இருக்கவே இருக்காது, சரிங்களா? சம்பாதிக்கிறதே நல்லா யோசிச்சு பாருங்கள். இப்போ ஒரு காசோ போ ஒரு பணம் ஒரு இடமோ இல்லை சம்பாதிக்கிற நம்ம உழைச்சி வாங்கின பொருள் ஏதாவது காணாம போயிடுச்சுன்னா பாருங்கள், அது வந்து உழைச்சதா இருந்தால் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் சொல்லுவாங்க. நானுமே சொல்லுவேன், ஏன்னா அது உழைச்ச பொருள் கண்டிப்பாக எனக்கு கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லுவேன். நம்பிக்கையாக தேடுவேன், தேடாமல் இருக்க மாட்டேன். தேடினாலும் சப்போஸ் ஒரு குறிப்பிட்ட டயத்துக்கு மேலே கிடைக்கல அப்படின்னா க அது வந்து கண்டிப்பாக எனக்கு வந்து இல்லை, எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கும். கிடைக்கலன்னா அது எங்கேயாவது என்னைக்காவது ஒரு நாள் எனக்கு கிடைக்கும், அது நான் உழைச்ச காசு அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கும். அது மாதிரியே நிறைய விஷயம் நான் எனக்கு நடந்திருக்கு.
அந்த மாதிரி இப்போ நம்ம அடுத்தவங்களை ஏமாற்றி வாங்குற காசு என்ன ஆகுனா வாங்குற மாதிரி இருக்கும். ஆனால் அது வே வெட்டியாக வேற ஒருத்தவங்க வந்து உங்ககிட்ட இருந்து அவங்க வந்து பிடுங்கிட்டு போயிடுவாங்க. நீ எப்படி ஏமாற்றி வாங்குறியோ அது மாதிரி அடுத்தவங்க வந்து உன்னை ஏமாற்றி அந்த பொருளை பிடுங்கிட்டு போயிடுவாங்க. அதை விட பல மடங்கு இருக்கிற பொருளவோ காசோ பிடுங்கிட்டு போயிடுவாங்க. நீ பத்து ரூபா வாங்கினா உன்னை ஏமாற்றி ஐம்பது ரூபா வாங்கிட்டு போயிடுவாங்க. இதுதாங்க வாழ்க்கையில் நடக்கிறது, சரிங்களா? அடுத்தவங்களை ஏமாற்றி பிழைக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப பாவம். ஏமாத்துறதும் அப்படிங்கிறது வந்து ரொம்ப அசிங்கமான ஒன்று. என்னன்னா அவங்களுக்கு அந்த நீங்கள் ஏமாத்துறது தெரிஞ்சு போச்சு அப்படின்னா எந்த மூஞ்சியை வச்சுட்டு அவங்ககிட்ட முழிப்பீங்க சொல்லுங்கள்? அவங்க புரிஞ்சுக்கிற வரைக்கும் தான் உங்களுக்கு லாபம், சரிங்களா? அவங்க புரிஞ்சுக்காம இருக்கிற வரைக்கும் தான் உங்களுக்கு லாபம். அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க, நீங்கள் தப்பு பண்ணுறீங்க, அவங்கள ஏமாத்துறீங்க அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்க, அடுத்து உங்கள் ஜென்ம ஜென்மத்துக்கும் உங்கள் மூஞ்சிலே முழிக்க மாட்டாங்க. உங்களோட ரிலேஷன் ரிலேஷன்ஷிப்பில் வந்து அப்படியே கட் பண்ணிடுவாங்க. இதெல்லாம் தேவையா? நம்ம உண்மையாக இருக்கணும், நேர்மையாக இருக்கணும். ஒருத்தவங்க பொருளை ஏதோ கொடுக்குறாங்க, அதெல்லாம் கரெக்டாக நம்ம வச்சுருந்து அவங்க கேட்கும்போது கொடுக்குறோம். அது அதை கேட்கல அப்படிங்கிறதுக்காக மறந்துட்டாங்கங்கிறதுக்காக அதை நம்ம அப்படியே அவங்ககிட்ட சொல்லாமல் அவங்க ஃபேமிலிக்கு தெரியாமல் அப்படியே நம்ம மூடி மறைச்சி நம்மளே வச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறது ரொம்ப ரொம்ப தப்பு. அது வந்து உங்களை பாதிக்கிறத விட உங்கள் குடும்பத்தை பாதிக்கும், உங்கள் பிள்ளைகளை பாதிக்குங்கிறத மனசில் வச்சுக்கோங்க. யார்கிட்டயா இருந்தாலும் நேர்மையாக அவங்க குடும்பமாக குடும்பத்துலேயோ இல்லை அவங்க வீட்டில் இருக்கவங்கள்ட்டையோ கேளுங்க. ஏதோ அவங்க மறந்துருந்தாலும் அதை ஞாபகப்படுத்தி சொல்லுங்கள். உண்மையாக இருங்க, யாருக்காக இருந்தாலும் உண்மையாக இருங்க, எதுலேயுமே உண்மையாக இருங்க, நேர்மையாக இருங்க. கண்டிப்பாக உண்மை நேர்மை தான் கடைசி வரைக்கும் உங்களை கொண்டு போகும், சரிங்களா? பொய் ஃப்ராடு பித்தலாட்டம் பண்ணவங்க கடைசியில் அழிஞ்சு தான் போவாங்க, அதுதான் உண்மை. நீங்கள் என்னதான் சம்பாதிச்சாலும் அதுக்கு உங்கள் கையில் நிற்கவே நிற்காது. ஏன்னா அது உழைச்சதில்லை. அடுத்து உங்களை ஏமாற்றி பொய் பேசி ஃப்ராட் பண்ணி அந்த வாங்கின காசு வந்து உங்க உங்களுக்கு கையில் நிற்கவே நிற்காது. அதனால் எப்பயுமே உழைக்கிற காசுக்கு வந்து மதிப்பு அதிகம். உழைக்க பாருங்கள், அடுத்தவங்களை ஏமாற்ற பார்க்காதீங்க. அடுத்தவங்க நம்பிக்கையாக இருக்காங்கன்னா அந்த நம்பிக்கையை காப்பாற்றுங்க. உண்மையாக இருங்க, நேர்மையாக இருங்க. அப்போ தான் நீங்கள் சாப்பிட்ற சாப்பாட்டுக்கு உண்மையாக இருங்க. அவங்க ஒரு உப்பு போட்டு சோறு போடுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு உண்மையாக நடந்துங்க. அவங்கக்கிட்டேயே வாங்கி தின்னுட்டு அவங்களவே ஏமாற்றணும், அவங்களவே கெடுக்கணும், அவங்க குடும்பத்தை அழிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் குடும்பம் அழிஞ்சு போகுங்கிறத மறந்துடாதீங்க. அதனால் வந்து ஒவ்வொரு விஷயத்துலையுமே உண்மையும் நேர்மையும் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏமாற்றாதீங்க, அடுத்தவங்க பொருளுக்கு ஆசைப்படாதீங்க. அடுத்தவங்க பொருள் எது வேணாலும் இருக்கலாம். அதாவது இப்போ ஹஸ்பண்ட் ஒய்ஃபில் சண்டை அப்படின்னா எப்படியாவது ஹஸ்பண்ட் அவன் சம்பாதிக்கிறான் அவன்கிட்ட இருந்து பிடுங்கணும் அப்படிங்கிறதாங்க ஹஸ்பண்ட் அப்படியே ஏமாத்துறது. அதே மாதிரி ஒய்ஃப் இருக்காங்க அப்படின்னா ஹஸ்பண்ட் தெரியாமல் ஒய்ஃப் அப்படியே ஏமாற்றி ஒய்ஃப் கிட்ட இருந்து பிடுங்கிறது, அந்த அடுத்தவங்க பிள்ளைகளை வந்து ஏமாத்துறது, இதெல்லாம் தப்பு, ரொம்ப ரொம்ப தப்பு. அடுத்தவங்க விஷயத்தில் எதாக இருந்தாலும் அடுத்தவங்க பொருளுக்கு ஆசைப்பட்டா இதுதான் கதி, அனாதி தான், அனாதி ஆயிடுவாங்க. ஊரு தெரிஞ்சிருச்சு, உங்களோட சுயரூபம் தெரிஞ்சிருச்சுன்னா அப்படின்னா உங்களை மதிக்க மாட்டாங்க. உங்களோட மதிப்பு மரியாதை எல்லாம் போயிடும். உங்களை அசிங்கமாக பார்ப்பாங்க. படுத்து கிடந்தா கூட ஏன்னு கேட்க மாட்டாங்க. உங்களை கேலி கிண்டலாக பார்ப்பாங்க. ஒரு என்ன சொல்கிறதுன்னா உங்களுக்கு இந்த உலகத்தை வாழ்கிறதுக்கு அர்த்தமே இல்லாமல் போயிடும். உயிரோடு இருந்தும் அதுக்கு மதிப்பு இல்லாமல் போயிடும்.
என்ன சொல்ல வேஸ்ட்டு பொருளாக தான் பார்ப்பாங்க, சரிங்களா? அதனால் எப்பயுமே வாழ்கிற வாழ்க்கையை அர்த்தமுள்ளதாக வாழுங்க. அடுத்தவங்க பொருளுக்கு ஆசைப்படாதீங்க. உண்மையாக இருங்க, நேர்மையாக இருங்க, உழைங்க, உழைச்சி முன்னேற பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிட்டு ஆல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகேங்களா? ஓகே, அடுத்த வீடியோஸில் பார்க்கலாம். Okay, bye.